வாதை புரண்டு வரும்போது அதன் கீழே மிதிக்கப்பட போகிறோம்.
When the overwhelming scourge passes, you will be beaten down by it.
அதை குறித்த செய்தியானது இரவும் பகலும் நமக்கு ஒரு கொடிய துக்கத்தை ஏற்படுத்த போகிறது.
And all the information and news about this scourge will make us very trembling.
தேவ பிள்ளையே, ஏசாயா 28:23 இப்படியாய் சொல்லுகிறது,
Children of God, Isaiah chapter 28 verse 23 says,
செவி கொடுத்து என் சத்தத்தை கேளுங்கள்,
give ear and hear my voice.
நான் சொல்வதை கவனித்து கேளுங்கள்.
Give attention and hear my speech.
தேவ பிள்ளையே, செவி கொடுத்து என் சத்தத்தை கேளுங்கள்.
Children of God, give ear.
தேவன் அடியோனுக்கு வெளிப்படுத்தினதை இன்றைக்கு இந்த மீடியா வழியாக சொல்லுகிறதை கவனித்து கேளுங்கள்.
What God has revealed through me, and I'm speaking through this media, listen carefully.
கர்த்தர் விளம்பினார், வெளிப்படுத்தினார்.
The Lord has spoken and the Lord has revealed.
தேசம் அனைத்து மேலும் நிர்ணயிக்கப்பட்ட சங்காரத்தின் செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
All the destruction which will happen on the nation, I am revealing now.
இது சேனைகளின் கர்த்தராலே நான் கேள்விப்பட்டு வெளிப்படுத்தப்பட்டு இன்றைக்கு உங்களோடு கூட இதை பகிர்ந்து கொண்டிருக்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார்கள்.
For I have heard a decree of destruction from the Lord of hosts against this nation.
தேசம் ஜனங்களினாலே தீட்டுப்பட்டிருக்கிறது மாத்திரமல்ல, தேவ பிள்ளையே, இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஆவிக்குரிய வட்டாரங்கள் அநேக கள்ள ஊழியர்களினாலோ விசுவாச பிள்ளைகளினாலோ தீட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது.
The nation is not only defiled by the inhabitants of the nation, but the state of Tamil Nadu, I am mentioning very clearly, is being defiled by the fake pastors and the fake believers of today.
தேவ பிள்ளையே, வரக்கூடிய அழிவுக்கு நாம் தப்பித்துக் கொள்ளும்படியாக
Children of God, we should escape from the future destruction.
எரேமியா தீர்க்கதரிசி 4வது அதிகாரம் 20வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது,
Jeremiah chapter 4 verse 20 says,
நாசத்துக்கு மேல் நாசம் வருகிறதாக கூறப்படுகிறது, தேசமெல்லாம் பாழாகிறது.
crash follows hard on crash and the whole land is laid waste.
தேவ பிள்ளையே, நாசத்துக்கு மேல் நாசம் தேசத்திலே புரண்டு வர போகிறது.
Destruction over destruction is coming upon the land.
நாம் பார்க்கிறோம், இப்ப பூமி அதிர்ச்சி ஆண்டவர் சொல்லி இருக்கிறாங்க. அந்த மழை காலத்துல நம்ம பார்த்தோம், அதாவது வட மாநிலத்திலும் சரி தென் மாநிலத்திலும் சரி, இன்றைக்கு ஒவ்வொரு பகுதியிலே மழை வெள்ளத்தினாலே எவ்வளவோ பேர் என்ன செய்திருக்காங்க, இந்திய தேசத்திலே மரித்திருக்கிறாங்க.
Children of God, now God has revealed about this earthquake, but during rainy season, we already saw that in the northern states and the southern states in our nation, India, due to this rainfall, there has been a great loss of lives.
பல ஆயிரம் கோடி இந்திய தேசம் ஒவ்வொரு மாநிலங்களும் இழப்புகளை சந்தித்திருக்கிறது. மரணங்கள், பொதுமக்கள் அநேகர் உடைமைகளை இழந்திருக்கிறாங்க. இப்படிப்பட்ட பல தீமைகள், கண்ணீர்கள், உபத்திரவங்கள், உறவுகளை இழந்து தவிக்கிறார்கள்.
Many thousand crores of economic loss of belongings, loss of properties, loss of people, loss of family and relatives. All this happened due to this rainfall that there has been great destruction in the land of India.
ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 28:15 இப்படியாய் சொல்லுகிறது,
Isaiah chapter 28 verse 15 says,
நீங்கள் மரணத்தோடு உடன்படிக்கையையும்
because you have said, we made a covenant with death,
பாதாளத்தோடு ஒப்பந்தமும் பண்ணினோம்.
and with hell we have an agreement.
வாதை பெருவெள்ளமாய் புரண்டு வந்தாலும்
When the overwhelming whip passes through, it will not come to us.
எங்களை அணுகாது. நாங்கள் பொய்யை எங்களுக்கு அடைக்கலமாக்கி
For we have made lies our refuge,
மாயையின் மறைவிலே வந்து அடைந்தோம் என்கிறீர்கள்.
and in falsehood we have taken shelter.
தேவ பிள்ளையே, பெருவெள்ளமாக இன்றைக்கு மரணத்தோடு பண்ணின உடன்படிக்கை நிமித்தமாக பெருவெள்ளத்தினாலே மழை அழிவினாலே இன்றைக்கு அநேக மரணங்களை தேசம் சந்தித்திருக்கிறது.
Children of God,
இது நம்முடைய தேசம் மாத்திரமல்ல, முழு உலகத்திலே ஆங்காங்கே ஒரு தேசம் பாக்கி வைக்காமல், அதாவது வல்லரசு நாடுகள் என்று இல்ல, ஐஸ்வர்யமான தேசம் என்று இல்ல, எல்லா தேசமும் சூறையாடப்படுகிறது மழை வெள்ளத்தினாலே.
due to this covenant with death, what we have made, there has been destruction to the nation of India due to rainfall. Not only that, but to the whole world, there has been great destruction and loss of lives, and there has been death, because not only in one part of the world, but in every part of the world, not even a single part of the world is left without destruction. And the destruction has been very great, because every time we see this in the news channels, there has been great destruction.
இது எல்லாம் எதனாலே நடக்கிறது என்றால்,
Why all this is happening?
2021ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி பூமத்திய ரேகையிலே ஏற்பட்டிருக்கிற அந்த உடைவின் நிமித்தமாக பல அழிவுகள் இந்த பூமியிலே வரப்போகிறது என்கிறதை முழு உலகத்துக்கும் தேவன் எச்சரித்தாங்க. அது இன்றைக்கு தேவன் வெளிப்படுத்தின பின்பாக இருந்து இன்றைக்கு வரைக்கும் இது நடந்து கொண்டிருக்கிறது. இதை வந்து யாரால என்ன செய்ய முடியாது, சரி பண்ண முடியாது. அப்படி பண்ண வேண்டிய பகுதி வரும் அப்படின்னா காலங்கள் எடுத்து அதுக்கெல்லாம் ஜனங்கள் எல்லாம் மனம் மாறி அநேக சீர்திருத்தங்களை செய்து வருவோமே ஆனால், ஆமா, அப்பதான் அந்த காரியத்துல ஏதோ ஒரு சிறிய மாற்றங்களை பார்க்க முடியும். இந்த காரியம் பூமியிலே தேவன் இந்த காரியத்தை ஆண்டவர் அடியோனுக்கு என்ன செய்திருக்கிறாங்க, வெளிப்படுத்தி இருக்கிறாங்க.
Children of God, to the whole world there has been destruction, not just underdeveloped countries, but even the developed countries, the rich countries, all being affected by this destruction. Why this destruction is happening? God revealed to me in the year 2021, February 2nd, there has been a change in the equatorial line of the earth. Due to this change, there has been destruction. This destruction cannot be stopped. God told me very clearly, only if the people of God gets corrected and get disciplined, this destruction can be stopped or changed a little bit. So you have to be very careful. Listen carefully about this.